அனைவருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. வணக்கம். இன்று 2026ஆம் ஆண்டு ஜனவரி மாதம் 9ஆம் திகதி வெள்ளிக்கிழமை. இன்றைய நாளில் இன்னும் ஒரு மிக முக்கியமான ஒரு செய்தியோடு, ஒரு தகவலோடு, ஒரு எச்சரிக்கையோடு நாங்கள் உங்களை சந்திக்க வந்திருக்கிறோம். அந்த எச்சரிக்கை என்ன அப்படின்றத பார்க்கறதுக்கு முன்னால மறக்காம என்னுடைய யூடியூப் சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க என்னுடைய யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க. கூடவே பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிக்கொள்ளுங்க. அப்போதான் எதிர்வரும் நாட்களில் நான் தரக்கூடிய வீடியோக்களை, தகவல்களை, செய்திகளை நீங்கள் உடனுக்குடன் தெரிஞ்சு கொள்ளக்கூடியதாக இருக்கும். ஸ்க்ரீனில் வந்து என்னுடைய யூடியூப் சேனலோட பெயர் இருக்குது, RJ Rameez Report. இந்த யூடியூப் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க. சரி, இனி நாங்கள் அந்த தகவல் என்ன, எச்சரிக்கை என்ன அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். நான் அண்மை காலமாக, அதாவது கிட்டத்தட்ட ஒரு 1.5 மாதங்களாக இந்த அஸ்வெசும கொடுப்பனவு தொடர்பான நிறைய வீடியோக்களை என்னுடைய யூடியூப் சேனலில் அப்லோட் பண்ணி கொண்டிருக்கிறேன். செய்திகளை வந்து என்னுடைய ஃபேஸ்புக் பக்கத்தில் பதிவிட்டு கொண்டிருக்கிறேன். இதனாலேயே நிறைய பேர் வந்து என்கிட்ட இந்த அஸ்வெசும கொடுப்பனவு தொடர்பான நிறைய சந்தேகங்கள், கேள்விகளை வந்து எங்கள்கிட்ட கேட்டுட்டு இருக்கிறாங்க. முடிஞ்ச வரைக்கும் எங்களுக்கு நேரம் கிடைக்கும் போதெல்லாம் அந்த சந்தேகங்கள், கேள்விகளுக்கான விடைகளை நாங்கள் அதிகாரிகளை அணுகி, உத்தியோகத்தர்களை அணுகி அவங்க கிட்ட கேட்டு எங்களால் முடிஞ்ச அளவுக்கு தகவல்களை உங்களுக்கு வழங்கி கொண்டிருக்கிறோம். அந்த வகையில் நான் என்னுடைய யூடியூப் சேனல் ஒரு வீடியோ அப்லோட் பண்ணிய பிறகு அது சம்மந்தமாக என்னுடைய டிக்டாக் அக்கௌண்ட்டில், ஃபேஸ்புக் அக்கௌண்ட்டில், அதே போல் இன்ஸ்டாகிராமில் பதிவிடுறது வழக்கம். அப்படி பதிவிட்ட பிறகு வந்து நிறைய பேர் தங்களுடைய பிரச்சனைகள், சந்தேகங்களை, கேள்விகளை கீழே பதிவிட்டிருக்கிறாங்க. முடிஞ்ச அளவுக்கு பதில் வழங்கி கொண்டிருக்கிறோம். முடியாதவங்களுக்கு பொதுவான வீடியோக்களை நாங்கள் அப்லோட் பண்ணி கொண்டிருக்கிறோம். இதில் நான் கண்ட மிகப்பெரிய ஒரு தவறு, ஒரு குற்ற செயல் என்ன அப்படின்னு சொன்னால், நிறைய அஸ்வெசும பயனாளர்கள் வந்து தெரியாமல் செய்கிறாங்களா, தெரிஞ்சு செய்கிறாங்களா அப்படின்னு தெரியல, அவங்களுடைய தனிப்பட்ட தகவல்களை வந்து பகிரங்கமாக பப்ளிஷ் பண்ணி கொண்டிருக்கிறாங்க. சமூக வலைத்தளங்களை, குறிப்பாக ஃபேஸ்புக் பேஜஸில், வாட்ஸ்அப் குரூப்பில், இன்ஸ்டாகிராமில், டிக்டாக்ல வந்து பதிவிட்டு கொண்டிருக்கிறாங்க. ஒரு உதவியை கேட்டு தான் செய்கிறாங்க, நல்ல எண்ணத்தோடு தான் கேட்குறீங்க உதவியை கேட்டு. ஆனால் இதை வந்து மிஸ்யூஸ் பண்ணக்கூடியவங்க, தவறாக பயன்படுத்தக்கூடியவங்க நிறைய பேர் வந்து சோஷியல் மீடியாவில் அதே போல் இந்த வலையமைப்புக்குள்ளே வந்து இருக்கிறாங்க. ஒரு விஷயம் வந்து உங்களுடைய ஐடி கார்டு நம்பரை எந்த ஒரு காரணம் கொண்டும் எங்கேயும் பதிவிடாதீங்க. இது சம்மந்தமாக நாங்கள் ஏற்கனவே எங்களுடைய வீடியோக்களில் பதிவிட்டிருக்கிறோம். ஆனால் யாரும் கேட்கறதா இல்லை. அந்த ஐடி கார்டு நம்பரை வச்சுக்கொண்டு நிறைய விஷயங்கள் உங்களுக்கு எதிராக செய்யலாம். என்ன அப்படின்னு சொல்லி உதாரணத்துக்கு சொல்கிறேன். உதாரணத்துக்கு இ சர்வீசஸ் வெப்சைட்டுக்கு போய் உங்களுடைய ஐடி கார்டு நம்பரை நாங்கள் கொடுத்தோம் அப்படின்னு சொன்னால் உங்களுடைய முழு தகவல்களையும் நான் பார்க்க முடியும். நான் நிறைய பேர்கிட்ட பார்த்துருக்கிறேன், அவங்களுக்கு உதவி செஞ்சுருக்கிறேன். ஆனால் எல்லோரும் அப்படி செய்வாங்கன்னு சொல்ல முடியாது. உங்களுடைய பெயர், முகவரி, தொலைபேசி இலக்கம், QR code, HH நம்பர்னு சொல்லுவோம். 2 H எழுத்துக்களோடு 14 எண்கள் இருக்கும். இந்த HH code அல்லது QR code, household number அப்படின்னு சொல்லுவோம். இது அதே போல் உங்களை வந்து எந்த கேட்டகரி கீழே வகைப்படுத்தி இருக்கிறாங்க, உங்களுடைய பேங்க் அக்கௌண்ட் அக்செப்ட் பண்ணியிருக்குதா இல்லையா, உங்களுடைய பேமெண்ட்ஸ் என்ன மாதிரி, எந்த வருஷத்துலேருந்து என்ன மாசத்துல உங்களுக்கு எவ்வளவு கொடுப்பனவு கொடுக்குறாங்கன்றது வரைக்கும் கடைசி பேமெண்ட் வரைக்கும் பார்க்கலாம். உதாரணத்துக்கு உங்களுடைய நண்பர் ஒருவரோ, சகோதரரோ, உறவினரோ, ஒரு கோபக்காரராகவோ வச்சுக்கொள்வோம். அவர் வந்து உங்களுடைய ஐடி நம்பரை சோஷியல் மீடியாவில் கண்டுட்டு போய் செக் பண்ணி பார்க்குறாரு. சரி, எனக்கு இவ்வளோ கிடைக்குது, அவருக்கு எவ்வளோ கிடைக்குது.
சில நேரம் உங்களை விட அவருக்கு அதிகமாக கிடைக்கலாம். ஆனாலும் மனிதனுடைய பண்புகள் உங்களுக்கு தெரியும். கோபத்தில், பொறாமையில் உங்களுக்கு எதிராக வந்து அவங்க செயற்படக்கூடிய வாய்ப்பு இருக்குது. என்ன செய்யலாம் அப்படின்னு சொன்னால், உங்களுக்கு எதிராக உங்களுடைய QR code அல்லது HH நம்பரை வச்சுக்கொண்டு முறைப்பாடு செய்யலாம். உங்களை விட அதிகமாக கொடுப்பனவு பெற்றாலும் சரி, குறைவாக பெற்றாலும் இது கிடைக்குது, உங்களுக்கு சும்மா கிடைக்கக்கூடாது அப்படின்றதுக்காக உங்களுக்கு எதிராக முறைப்பாடு செய்யலாம். தொடர்ந்து உங்களுக்கு எதிரான முறைப்பாடுகள் போய்கொண்டிருக்கும் அப்படின்னு சொன்னால் உங்களுடைய பேமெண்ட்ஸை வந்து ஹோல்ட் பண்ணுவாங்க, நிறுத்தி வைப்பாங்க. அதுக்கு பிறகு உங்களுடைய அந்த தகவல்கள் சம்மந்தமாக தேடி பார்ப்பாங்க, ஆராய்வாங்க. தகவல்கள் சரியாக இருந்தால் உங்களுக்கான பேமெண்ட்டை தராமல் நிறுத்திடுவாங்க. அப்படி இல்லைன்னு சொன்னாலும் சில சிக்கல்களுக்கு நீங்கள் முகம் கொடுக்க வேண்டி வரும். வேற என்ன செய்யலாம்? உங்களுடைய ஐடி நம்பரை வச்சுக்கொண்டு ஃபோன் நம்பர் எது அப்படின்றத பார்க்க முடியும். அந்த ஃபோன் நம்பரை எடுத்துட்டு அந்த ஐடி நம்பரும் இருக்கும் தானே, நாங்கள் சொன்ன மாதிரி வெப்சைட்டுக்கு போய் பார்க்கணும் அப்படின்னு சொன்னால் உங்களுடைய ஐடி நம்பரை நீங்கள் பப்ளிஷ் பண்ணீங்கன்னு சொன்னால் அந்த ஐடி நம்பரும் அவருக்கு இருக்கும். அந்த ஐடி நம்பரையும் ஃபோன் நம்பரையும் எடுத்துக்கொண்டு போய் ஒரு கம்யூனிகேஷனில் 100-200 ரூபாய் கொடுத்து சிம் கார்டு ஒன்று புதுசாக எடுக்கலாம். எடுத்திருக்கிறவங்க நிறைய இருக்கிறாங்க. நீங்கள் எல்லோரும் செஞ்சிருக்கிறோம் ஏதோ ஒரு சந்தர்ப்பத்தில். அப்படியும் இல்லைன்னு சொன்னாலும் இந்த தகவல்களை வச்சுக்கொண்டு ஒருத்தருக்கு போலியாக ஒரு சிம் கார்டு எடுக்க முடியும். எடுத்தார் என்று சொன்னால் உங்களுடைய ஃபோனுக்கு வர அனைத்து ஓடிபியும் அவர் எடுக்க முடியும். அதை வச்சுக்கொண்டும் நிறைய விளையாட்டுக்களை செய்யலாம். ஸோ இப்படியான தகவல்களை எந்த காரணம் கொண்டும் பதிவிடாது. இன்னும் ஒரு சிலர் நான் பார்த்தேன், அவங்களுடைய அக்கௌண்ட்டுக்கு சல்லி விழுந்திருக்கா இல்லையா அப்படின்னு சொல்லி பார்க்கறதுக்காக வெப்சைட்டில் போய் பார்த்துருக்குறாங்க. அது ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வெப்சைட்டில் ஃபேஸ்புக்கில் பதிவிட்டு அல்லது ஒரு குரூப்பில் போட்டுட்டு என்னுடைய இந்த டீட்டெயில்ஸை பார்த்துட்டு எனக்கு அஸ்வெசும கிடைக்குமா இல்லையா அப்படின்னு சொல்லி நிறைய பேர் கேட்டிருக்காங்க. அதுக்கு நிறைய பேர் உண்மையான தகவல்களை சொல்லியிருக்கிறாங்க. நிறைய பேர் வந்து போலியான தவறான தகவல்களை வழங்கி கொண்டிருக்கிறாங்க. இப்படி செய்யாதீங்க. கஷ்டப்பட்டாவது நேர காலத்தை ஒதுக்கியாவது நீங்கள் ஏஜி ஆஃபீஸுக்கு போங்க அல்லது பிரதேச செயலகத்துக்கு போங்க. அவங்க போய் அந்த அதிகாரிகளை சந்தித்து முறையாக நீங்கள் அந்த தகவல்களை பெற்றுக்கொள்ளுங்க. அல்லது உங்களுக்கு மிகவும் மிக நம்பிக்கையான ஒருத்தரை சந்தித்து இந்த தகவல்களை பெற்றுக்கொள்ளுங்க. இல்லைன்னு சொன்னால் நீங்கள் நிச்சயமாக எதிர்காலத்தில் நிறைய கஷ்டங்களுக்கு முகம் கொடுக்க வேண்டி வரும். இந்த எச்சரிக்கையை தான் உங்களுக்கு தரணும் அப்படின்னு நினைச்சோம். இதுக்கு முன்னாலேயும் நிறைய சொல்லியிருக்கிறோம். சரி, HH நம்பரை நாங்கள் எப்படி தனியாக பார்த்துக்கிறது, ஐடி நம்பரை எப்படி பார்த்துக்கிறது, மாதாந்த கொடுப்பனும் என்னுடைய கணக்கில் வரவு வைக்கப்பட்டிருக்கிறதா இல்லையா, இந்த விஷயங்களை நான் அப்போ எப்படி பார்க்கறதுன்னு சொல்லி நீங்கள் கேட்கலாம். அந்த விஷயங்களை வந்து நாங்கள் எங்களுடைய யூடியூப் சேனலில் வீடியோ போட்டிருக்கிறோம். அந்த வீடியோக்களை பாருங்கள். எந்த வீடியோவே பார்க்கணுன்றது இல்லை, இது மாதிரி நிறைய பேர் போட்டிருக்கிறாங்க. அந்தந்த வீடியோக்களை போய் இது பாருங்கள். டெமோ கூட செய்து காட்டிருக்கிறாங்க இப்படி தான் பார்க்கணும்னு சொல்லி. அதை பார்த்து புரிஞ்சுக்கொண்டு ஒரு முறை ரெண்டு முறை செய்கிற நேரம் அது உங்களுக்கு பழகி போயிடும். அதுக்கு பிறகு நீங்கள் தனியாகவே பார்க்கக்கூடியதாக இருக்கும். எங்களுடைய யூடியூப் சேனலை தான் பார்த்து நீங்கள் கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்க வேண்டிய தேவை இருக்காது. எனவே இந்த விஷயங்களையும் மனசில் வச்சுக்கொள்ளுங்க. கட்டாயமாக தவறாமல் மறக்காமல் இந்த தவறை செய்யாதீங்க. எந்த காரணம் கொண்டு உங்களுடைய தனிப்பட்ட தகவல்களை, டீட்டெயில்ஸை வந்து ஐடி கார்டு அப்படின்றது உங்களுக்கான ஒரு தனியான ஒரு இலக்கம், தனித்துவமான இலக்கம்.
HH number என்பதும் அப்படித்தான், தொலைபேசி இலக்கமும் அப்படித்தான். ஒரே நேரத்தில் ரெண்டு பேர் பாவிக்க முடியாது. எனவே அதை கொடுத்தீங்க அப்படின்னு சொன்னால் உங்களுடைய ரகசியங்கள் எல்லாம் பரகசியமாயிரும். எனவே தயவு செஞ்சு இந்த தவறை செய்யாதீங்க அப்படின்றத ஞாபகப்படுத்துறதுக்கு தான் நாங்கள் இந்த வீடியோவை உங்களுக்காக தந்திருந்தோம். வீடியோ பிடிச்சிருந்தா எல்லோரோடும் ஷேர் பண்ணிக்கொள்ளுங்க. அதே போல் மறக்காம என்னுடைய யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்க. பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ண மறக்காதீங்க. என்னுடைய யூடியூப் சேனலுடைய பெயர் ஸ்க்ரீனில் போட்டிருக்கிறோம், RJ Rameez report, RJ Rameez report. நம்பகமான செய்திகளுக்காக காத்திருங்கள். மீண்டும் சந்திப்போம்.